Hi friends, happy Sunday. Sunday ஒரு குட்டி விலாக் போடலான்னு இருந்தேன். ஆனால் மார்க்கெட் போனேன், எல்லாம் போனேன், எதுவுமே பண்ண முடியல. இன்னும் எங்கள் வேலையெல்லாம் பாருங்கள், இப்படி தான் இருக்குது. எங்கள் ஸ்ட்ரீட்டே பார்த்திங்கன்னா இப்படி தாங்க இருக்குது. வண்டி எடுக்க கொள்ள எல்லாத்துக்குமே கஷ்டமாக இருக்குது. ஸோ இன்றைக்கான லஞ்சை பார்த்திங்கன்னா நான் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். இன்றைக்கி நிறைய வேலைகள் இருக்குது. மாவாட்டணும், அது இல்லாமல் கொஞ்சம் க்ளீனிங் வேலைலாம் இருக்குது. ஸோ அதனால் இன்றைக்கி எங்கள் வீட்டில் பார்த்திங்கன்னா சிம்பிளான லஞ்சு தான். எப்போவுமே இப்படி சொல்கிறது தான். வாங்க போய் பார்க்கலாம். இன்னும் ஃபுல்லாக எல்லா வேலையும் முடியல. சிம்பிளான லஞ்ச்னால் என்னவாக இருக்கும்? லைட் போட்டிருந்தேன், என்னோடய நிழலே எனக்கு தெரியுது. ஸோ புதினா கொஞ்சம் கிள்ளி வச்சுருக்கேன். இது பார்த்திங்கன்னா தயிர் பச்சடிக்கு வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன். எங்கள் வீட்டில் சிம்பிள்னால் என்னென்னு எல்லாருக்கும் தெரியும். எங்கள் வீட்டில் சிம்பிள்னாலே பிரியாணி தாங்க, வேறு எதுவும் சிம்பிள் கிடையாது. என்னை பொறுத்த வரைக்கும் சிம்பிளாக டக்குன்னு செய்யக்கூடியது பிரியாணி மட்டும் தான். இந்த பக்கம் முட்டை வெந்துட்டுருக்கு. ஸோ அப்படியே இந்த சைடு வரலாம். இதில் பார்த்தீங்கன்னா சிக்கன் கிரேவி, இது வந்து மீன். மீன் வந்து கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக வந்து கடலை மாவு இதெல்லாம் போட்டு பண்ணியிருக்காங்க. இது வந்து எங்கள் நாத்தனார் வீட்டிலேருந்து வந்திருக்கு. மீன் வந்து கடலை மாவு கொஞ்சம் மசாலாலாம் போட்டு அதோட கொஞ்சம் பஜ்ஜி மாதிரி வரணும்னு சொல்லிட்டு கடலை மாவுலாம் போட்டு பண்ணியிருக்காங்க. கூடவே சிக்கன் கிரேவி. அவ்வளோதான். பிரியாணி ரெடியான்னு பார்த்துடலாம். நம்மளோட டம் பார்த்திங்கன்னா இடிக்கல் தான். இந்த biryani biryani most of time biryani பண்ணுறேன். ஏன்னா அது பசங்களுக்கும் ரொம்ப பிடிக்கும். கொஞ்சம் ஈஸியான வேலையாக பண்ணணும், அதே டைமில் நான்வெஜ் பண்ணணும் அப்படின்னா பிரியாணி. இதுக்கு வந்து கலர்லாம் எதுவுமே நான் வந்து யூஸ் பண்ண மாட்டேங்க. ஸோ அதனால தான் இப்படி இருக்குது என்னோடய பிரியாணி. சூப்பராக இருக்குது, ரெடி ஆகிடுச்சி பிரியாணி ரெடி. முட்டை வந்து காரம் போட்டு அப்படியே வறுக்க போகிறேன். நார்மலாக இல்லாமல் காரம் போட்டு வறுக்க போகிறேன். பிரியாணியும் ரெடி ஆகிடுச்சு, எல்லாமே ரெடி. தயிர் பச்சடிக்கு மட்டும் தயிர் கலந்துட வேண்டியதான் கொஞ்சமாக. இது நிறைய பேர் எங்கள் வீட்டில் நானும் என் பையனும் மட்டும் தான் சாப்பிடுவோம், பெரியவனும். ஸோ அதனால் கொஞ்சமாக ஆனியன் கட் பண்ணி வச்சுருக்கேன் தயிர் பச்சடிக்கு. கொஞ்சம் புதினா மீந்துடுச்சு, சரி அது வந்து நம்ம துவையில அரைச்சிடலாம், கருவேப்பிலையும் சேர்த்து கொஞ்சம் துவையில அரைச்சிடலாம்னு எடுத்து வச்சுருக்கேன். ஏன்னா நம்ம எடுத்து ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணாலே அது அப்படியே வந்து வேஸ்ட்டாக தான் போகும். ஸோ அதுக்காக அதை எடுத்து வச்சுட்டேன். யாருக்கெல்லாம் நல்ல மழையில் பிரியாணி சாப்பிட பிடிக்கும்? சூப்பராக இருக்கும் இல்லைங்களா? பயங்கரமாக கிளைமேட்டு சில்லுன்னு பயங்கரமாக இருக்குது. ஆனால் மழை தான் வரல, கிளைமேட் ஆனால் சூப்பராக இருக்குது. எங்கள் வீட்டில் வந்து சூடாக பிரியாணி ரெடி ஆகிடுச்சு. முட்டையும் பார்த்திங்கன்னா நல்லா வறுத்தாச்சு. இந்த பருப்பு நேற்று வந்து உருண்டை குழம்பு வைக்கலான்னு ஊற வச்சேன். திடீர்னு அம்மா வீட்டுக்கு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பிட்டோம். ஸோ அதனால் ஃப்ரிட்ஜில் எடுத்து போட்டேன். இது ஈவினிங் வடை சுட்டு தான் இந்த பருப்பை காலி பண்ணணும். நாளைக்கு வரைக்கும் எடுத்துலாம் வைக்க முடியாது. ஸோ ஈவினிங் வடை போட்டு, அதாவது இதில் என்ன காமெடினா, பிரியாணி சாப்பிடும்போது மழை வரலங்க. சப்போஸ் ஈவினிங் வ வடை சாப்பிடும்போது மழை வருதான்னு பார்க்கலாம். Sunday special பிரியாணி ரெடி ஆயிடுச்சு. சுட சுட சாப்பிட்டாதாங்க பிரியாணியோட டேஸ்ட்டு வேறு லெவலில் இருக்கும். சூப்பரான பிரியாணி. அதுக்கு ஒயிட்டாக இருக்காமல் நல்லா காரசாரமான முட்டை வறுவல், கொஞ்சமாக சிக்கன் கிரேவி, அதோட நல்லா கடலை மாவு எல்லாமே போட்டு ஃப்ரை பண்ண மீன், கூடவே தயிர் பச்சடி இல்லைன்னா எப்படிங்க பிரியாணிக்கு? ஸோ இன்றைக்கி எங்கள் வீட்டில் Sunday special சூப்பரான சிம்பிளான சிக்கன் பிரியாணி, முட்டை, மீன், சிக்கன் கிரேவி, தயிர் பச்சடி. Okay friends, bye.